இந்த படத்துக்கு உசுறையை பதிலாக வந்து ஏன்னா ஒரு கேன்டீன் இல்லைன்னா அது வந்து ஒரு ஹோட்டல் அப்படி வச்சுக்கலாம் போல ஏன்னா வந்து வரவங்க எல்லாமே வந்து ப்ரொடியூசர் நல்லா சாப்பாடு கொடுத்தாரு சாப்பாடு கொடுத்தா அதேதான் தான் சொல்கிறாங்க தங்கதுரை வந்து நானும் ரொம்ப நல்லா பேசுவாருன்னு பிளான் பண்ணால் கோங்குரா சட்னி மீன் குழம்பு ஐயோ இன்னும் குக்குத்துக்கோ மாதிரி இல்லையா சார் அந்த அளவுக்கு ஒரு டீமை நீங்கள் பார்த்துக்குறது ரொம்ப சந்தோஷம் சார் உண்மையிலேயே நீங்கள் சொன்னீங்க இது எனக்கு ரொம்ப ஷாக்கிங் நிறைய இந்த ஆடைகள் என்னென்னா என்னை கேட்காம எனக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருன்னு ஒருத்தர் சொல்றாரு என்னை கேட்காம வந்து இந்த படத்தை நடிப்பார்னு சொல்றாரு ஆனால் இது என்ன படம் என்ன அட்வான்ஸ் ஒன்றும் எதுவுமே வரவே இல்லை எனக்கு ஒன்றும் அதுதான் இங்கே வந்து ஒரு பெரிய விஷயமே ஸோ ஆல் தி பெஸ்ட் மௌலி சார் உங்களுடைய பேஷன் டூ வேர்ட்ஸ் மூவிஸ் வந்து நிச்சயமாக நல்ல லெவலில் கொண்டு போவோன்ற பெரிய நம்பிக்கை இருக்கு அண்ட் ட்ரீம் வாரியர்ஸ் ஒரு எக்ஸ்டர்னல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க கையில் இருக்கனால் நீங்கள் சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது எனக்கு அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் அவர் இன்னும் மூணு பேரை சொல்லியிருந்தார்னா வட எல்லா பேரையும் கவர் பண்ணிட்டாருன்னு அர்த்தம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து வந்து சொல்லிகிட்டே இருந்தார் பிரதர் யூ ஸோ மச் பட் ஐ கேன் ஈஸிலி அண்டர் ரிலேட் நம்ம ஃபர்ஸ்ட் படம் போது நம்ம எப்படியா ஜெயிக்கணும்னு நீங்க சொன்னீங்க உசிரை கொடுத்து ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு இப்போ உங்க டீமை பார்க்கும்போது சென்னை டுவெண்ட்டி டீம் பார்க்குற மாதிரி இருக்கு ஸோ சரி யங் டீம் ஐ எம் வெரி ஹாப்பி நீங்க எல்லாம் ஜெயிக்கணும்னு ரொம்ப சந்தோஷம் எனக்கு அண்ட் லரிசிஸ்ட் அவர் வந்து பாத்தீங்கன்னா லால் அப்படின்னா மலையாள மோகன்லால் பார்க்கறதுக்கு மோகன்லால் மாதிரி தான் இருக்காரு அவர் அம்மா மோகன்லால் ஃபேன் இவர் மோகன்லால் வெஸ்ட்டாங்களா பேரு ஓ வெரி நைஸ் ஸோ இப்போ என்னென்னா அவர் ஆச்சரியம் என்னென்னா ஒரு லிரிக் நல்லா எழுதியிருக்காரு நல்லா எழுதியிருக்காருன்னு சொல்லாமல் பார்த்தா உங்களை பார்த்து தான் சார் தமிழ் கற்றுக்கிட்டேன் அப்படின்னாரு சென்னை டுவெண்ட்டி எயிட் பார்த்து தான் தமிழே கற்றுக்கிட்டார் அதாவது இப்போ எனக்கு உண்மையிலே டவுட் வருது அதை பார்த்துட்டு கற்றுட்டு ஒருத்தர் பாட்டு எழுதுறாருனா ஏன் தமிழை பார்த்து உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம் பிரதர் ஆல் தி பெஸ்ட் ஃபார் யர் ஃபியூச்சர் அண்ட் கேமரா கேமராமேன் அண்ட் அவர் வந்து ரொம்ப மனசார பேசினாரு ஸோ அவர் நிச்சயமா பிரதர் ஆல் யூ ஹார்ட் ஒர்க் வில் டெஃபினெட்லி பே ஆஃப் ஓகே அண்ட் இந்த படத்தில் நடித்தேன் அப்புறம் யோகி கீழே என்ப உட்காந்து ஒரு சேர் போட்டு உட்காருங்க பெரிய ஆர்டிஸ்ட் அவர் அவர் வந்தால் எவ்வளோ பேர் எவ்வளோ மக்கள் சிரிப்பாங்க தெரியுமா ஜஸ்ட் கை கேட்டேன் யோகி ஒரு சேர் போடுங்க வா யோகி மேலே வாயா ஒண்டர்ஃபுல் ஆக்டர் அவர் வெரி வெரி குட் பர்ஃபார்மர் உட்காருங்க ஸோ எப்படி நான் ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டு வரேன் அண்ட் இப்போ வந்து மந்த்ரா மேம் மந்த்ரா மேம் வந்து இங்கே இருக்காங்க அப்படின்னாங்க நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்து மந்த்ரா மேம் எங்கே தான் தேடிதே இருந்தேன் நம்ம நானும் தங்கது அவர் மாதிரி தான் ஓகே இந்த அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து இந்த ட்ரெயிலர் போட்டதுக்கப்புறம் ஆர்வி உதயகுமார் சார் சொன்னார் நீயும் படத்தில் நடிக்க வைப்பா அப்படின்னாரு அதுக்கப்புறம் தான் அவன் அவங்க அவங்க சீன் பார்த்தா அவங்க எல்லாரையும் அரைஞ்சிட்டே இருக்காங்க ஆ அதை பார்த்து தான் அவர் நீ உங்கள் படத்தில் சேர்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னாரான்னு தெரியல அளவுக்கு என் மேலே உங்கள் உங்களுக்கு அன்பு இருக்குது சார் தேங்க் யூ தேங்க்யூ வந்தா மேம் வெல்கம் பேக் அகென் அண்ட் அவங்க ஃப்ரேம் பார்க்கும்போது நீங்கள் இப்போ விட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்து நடிக்கிற மாதிரி இல்லை அப்படி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் என்னென்னா வந்து காதல் படத்தை பற்றி பேசிட்டாரு உண்மையிலேயே அவர் சொல்லுது கரெக்டு தான் அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கே வந்து ஏகுது கிளிய மாதிரி ஒரு படம் தமிழில் நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது ஆனால் என்னென்னா

பார்த்த பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு வந்து எப்படி ஷூட் சார் சார் அதெல்லாம் சாதாரண விஷயம் ஏன்னா ராஜா சார் பற்றி சொன்னாரு உணர்வு பூர்வமாக ஒரு இசையமைப்பாளருக்கும் ஒரு வந்து ஒரு கலெக்ஷன் இருந்தால் தான் பாட்டு வரும் அப்படின்ட்டு உங்க சாங் ஒவ்வொன்றும் ஜெம் சார் எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு என்னன்னா ஒரு ஒரு பாட்டு கேட்டால் அந்த பாட்டு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் நான் அந்த பாட்டு எனக்கு இப்போ ஓடிட்டே இருக்கேன் நீங்க கொடுத்த சாங்ஸ் தான் சாதாரண சாங்ஸ் எக்ஸ்ட்ரானரி சாங்ஸ் அண்ட் நான் திருப்பி வரேன் அதுக்கப்புறம் வந்து பேரரசு சார் பெருசு சார் வந்து ஒரு விஷயம் சொன்னார் இல்லை அவரெலாம் ப்ரூவ் பண்ண டேரெக்டர் எவ்வளோ ஹிட்ஸு கொடுத்துருக்காங்க அவர் சொன்னார் ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னாரு என்ன சார் அப்படின்னா இல்லை இந்த படத்தை நீங்கள் வந்தது தேங்க்ஸ் இங்கே இல்லை கீழே சொன்னார் ஏன்னா நாங்கள் வந்து இந்த வேலையாக வச்சுருக்கோம் நிறைய சின்ன படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து வேலையாக வச்சுருக்கோம் சொல்லுங்கள் எத்தனை டேரெக்டர்ஸ் இருக்காங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதிரி வந்து மற்ற படத்தை சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப டூ சார் அண்ட் நான் வந்து இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவங்க வந்து ரொம்ப பேஷனோடு பண்ணுறாங்க நினச்சேன் அப்புறம் இங்கே வந்து உட்கார்ந்துக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அவர் மந்த்ரா மேடம் பக்கத்துலேயும் இவர் ஹீரோயின் மேடம் பக்கத்துலேயும் உட்காரத்துக்காக நடுவுல நம்மளை உட்கார வைக்கிறதுக்காக தான் இவ்வளோ பேசியிருக்காங்க அப்படின்ற விஷயத்து ஸோ சார் நான் என்ன எஸ்ட் நாங்க நான் யார் பக்கத்தில் உட்காந்துருக்கேன் பாருங்க ரெண்டு பேர் நடுவில் நான் உட்காந்துருக்கேன் சார் உங்க ஸ்டோரி பயங்கரமா இருக்கு ஆனா ரொம்ப சிரிச்சேன் அவர் பேசுற பேரு சார் வந்து இவ்வளவு ஹில்லேரிய ஸ்பீச் வந்து ரொம்ப நல்லாச்சு சார் கேட்டு ரொம்ப ஜாலியா இருந்தது அண்ட் நெக்ஸ்ட் அந்த ஆக்டர்ஸ் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க பிரதர் பின்னாடி எல்லாருமே அந்த டான்ஸ் மாஸ்டர் அவங்க வந்து என்ன மட்டும் பார்க்காம போயிட்டே இருக்காங்க புரியுது எல்லா டான்ஸ் மாஸ்டருக்கும் அந்த பிரச்சனை இருக்கு என்ன பார்த்தாலே ஓகேங்களா என்னை பார்த்து ஒருத்தர் யாருன்னா பயப்புடுறாங்கன்னா அது டான்ஸ் மாஸ்டர் மட்டும்தான் தான் இருக்கும் ஏன்னா வந்து நான் என்னாலே ரெண்டாவது தடவை போட முடியாது ஓகே அது வேற அவங்க பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க பின்னாடி இருக்க டான்ஸஸ் அவர் என்ன ஃபாலோ அவர் என்ன பண்றது ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க அதுல ரெண்டாவது டேக் போடும்போது வேற மாதிரி வரும் ஒரு தடவை எல்லாரும் என்ன வந்துட்டாங்க பக்கத்தில் எப்படி சார் நீங்க ரைட் கால் எடுத்து ரைட் கையை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாங்க இப்போ தெரிஞ்சா சொல்ல மாட்டேன்னாப்பா அது தானாக வருது எப்படி டான்ஸ் வந்து ஒரு கிஃப்ட் சார் எனக்கு நல்ல வேலை மந்திரா மேம் இது வரைக்கும் நம்ம படம் பார்த்தது இல்லை அதனால நான் சொல்லுவதா சீரியஸாக எடுத்துருக்காங்க ஸோ இதுக்கு அடுத்தது வந்து படத்தில் நடித்த ஹீரோ அவர் வந்ததுலேருந்து இது வரைக்கும் நான் பார்க்குறோம் இன்னும் கேரக்டராகவே இருக்காருன்னு நினைக்கிறேன் ஏன்னா என்னை பார்த்து அவர் சிரித்தது இப்போதான் தான் சிரிக்கிறாரு இப்போ கூட சிரிக்க மாட்டுறாரு இன்னும் வந்து அந்த ஆக்ஷன்லேயே தான் இருக்காரு ஆனால் லண்டன்லேருந்து வந்திருக்காரு பேஷன் தமிழ் படத்தில் வந்து நடிக்கணும் பேர் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஆல் தி பெஸ்ட் பிரதர் ஆல் ஆல்யோ ஹார்ட் ஒர்க் டெஃபினெட்லி பே ஆஃப் அண்ட் ஹீரோயின் ஜனனி மேடம் அண்ட் பேரரசு சார் சொன்ன மாதிரி எல்லா ஃபிலிம்லேயும் எல்லா ஃபேம்லேயும் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அண்ட் நிச்சயமாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அண்ட் இந்த படத்துடைய டைரக்டர் நவீன் கங்கிராச்சுலேஷன் பிரதர் என்னென்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க நிறைய பேரில் நவீன் அப்படின்னா கை தட்டுது ஓகே ஓகே ஸோ இதெல்லாம் மறந்துடும் நவீன் அப்படின்னு தான் போதும் ஸோ வெரி குட் ஸோ நவீன் திருப்பியும் ஸோ நவீன் என்னன்னா ஒரு படம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நம்ம எந்த மாதிரியான ஜானல் வேணா எடுக்கலாம் இப்போ வந்து இருக்கிற ஜானர் வந்து வேற மாதிரி ஜானர் ஆனால் இந்த படம் நம்ம பார்க்கும்போது எஸ்பெஷலி வந்து பேஸ்ட் ஆன் ரியல் லைஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு போட்டாங்கல்ல அப்படின்னும் போது எனக்கு ஒரு காதல் படம் பார்த்த ஒரு ஃபீல் வருது ஏன்னா அது ரியல் லைஃப் ஈவென்ட் அப்படின் போது ஸோ பாலாஜி சக்திவேல் சார் வந்து நம்ம எல்லாரையும் வந்து ரொம்ப ஹாண்டிங்காக அது வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு படமா இருக்கும் அது மாதிரி இந்த படமும் ஒரு பெரிய படமா இருக்கும்ன்றது வாழ்த்துக்கள் ஆல் தி பெஸ்ட் உங்களுக்கு ஓகே அந்த வேற யார் மறந்துடுனா ஆ வெங்கட் சார் வெங்கட் சார் ஆ தேங்க்யூ சார் இந்த படத்துக்காக நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கின்னு தெரியும் அண்ட் டே நைட்டா ஆல் தி பெஸ்ட் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மற்றபடி ஒன்றுமே இல்லை தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே ஒன்ஸ் மோர் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏன்னா நேற்று தான் திருப்பி அந்த தேட்டர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம் அண்ட் ராம் சார் எப்படின்னா வந்து படத்தில் கூட என்னை இப்படி மலர் ஏற விடல மரம் ஏற விடல படத்துக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் என்னை தேட்டர் தேட்டரை ஏற விட்டு இன்றைக்கி வந்து நான் எங்கே இருக்கேன்னு தெரியாமே அந்தளவுக்கு என்ன ஒரு பொசிஷனில் சர்க்கஸில் இந்த ஜோக்கை அந்த குரங்கு க ஒரு ஏரியாவாக இப்போ தான் சென்னைக்கு திருப்பி கூப்பிட்டு வந்திருக்காரு இப்போ என்ன பண்ணால் இன்னும் ஃபோன் பார்க்கல ஃபோன் பார்த்தோன்னா கிளம்பி வந்துருங்க அப்படின்ற மாதிரி ஹைதராபாடா இல்லை சார் அவர் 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 ஒரு தேட்டர் வச்சிருக்காரு அவர் லிஸ்ட்டு அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு பட் ஐ எம் வெரி ஹாப்பி உங்களோட எனக்கு இந்த சப்போர்ட்ன்ற வார்த்தை அவ்வளோ விருப்பம் இல்லை இவ்வளோ லவ் தேங்க்ஸ் ஃபார் எல்லா நீங்கள் இல்லைன்னா அந்த படம் வந்து அவ்வளோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இன்னும் நிறைய பேர் மேலே கோபமாக இருக்கீங்க நிச்சயமாக அந்த அந்த ரிவியூஸ் மேடம் படிச்சிடுறேன் ரிவியூஸ் ஓகே தேங்க்யூ அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள் வந்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை அந்த ப்ளீஸ் என்கரேஜஸ் நியூ டீம்